ஐயா கலைஞர் அவர்களை பற்றி நாம் பேச வேண்டும் என்று சொன்னால் எத்தனையோ விவரங்கள், எத்தனையோ விஷயங்கள் இந்த தேசத்தில் தமிழகத்தில் கற்றறிந்த அறிஞர் பெருமக்கள்லாம் என்றைக்கும் பக்கம் பக்கமாக பல்வேறு வடிவங்களிலே நாளேடுகளில் இன்னும் பல்வேறு வடிவங்களிலே எழுதி கொண்டே இருக்கிறார்கள். நாமும் அவ்வப்போது நம்முடைய நினைவலைகளை எழுதி கொண்டே இருக்கலாம். அப்படிப்பட்ட மிகப்பெரிய போற்றுதலுக்குரிய பேராளுமை படைத்த தலைவர். காரணம், இந்த நாடு வாழ்வதற்கும் நலிவுற்ற மக்கள் மேம்பாடு அடைவதற்கும் சமதர்மம் நிலைநாட்டவும் சமத்துவம் பெறுவதற்கும் தமிழ் மொழியை காப்பாற்ற, தாய்மொழியை காப்பாற்ற அனைத்து தரப்பிலும் அனைத்து பகுதி மக்களினுடைய நோக்கமறிந்து அதை கண்டறிந்து தங்களது சிந்தனையாலும் அதை செயலூக்கம் செய்யக்கூடிய அந்த மாபெரும் தலைவரை தமிழக மக்கள் தங்களது உள்ளங்களிலே அணையாக விளக்காக ஏந்திருக்கிறார்கள். தமிழகம் மட்டுமல்ல, இந்தியா போற்றுகின்ற தன்னகரற்ற தலைவர் நமது மதிப்புமிகு கலைஞர் அவர்கள். நாடு போற்று உன்னத தலைவர் நமது மதிப்புமிகு கலைஞர் அவர்கள். எனவேதான் இந்த நேரத்திலே இப்படிப்பட்ட ஒரு மகத்தான தலைவரை நாம் இழக்கவில்லை. அவருக்கான வரலாறு இருக்கிறது. வரலாறை படைத்து விட்டு படைத்து சென்றிருக்கிறார்கள். எனவே அப்படிப்பட்ட வீரம் செறிந்த பேர் ஆளுமை படைத்த உன்னதமான ஒப்பற்ற தலைவருக்கு முதலில் என்னுடைய வீர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நாம் இன்று நேரடியாக சில காலங்கள் ஐயா கலைஞர் அவர்களோடு நான் பார்த்தபோது பேசிய போது உள்ள நிகழ்வுகளையே நான் பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கிறேன். குறிப்பாக தமிழகத்திலே திராவிட இயக்கம் வளர்கின்ற பொழுது தந்தை பெரியார் அவர்கள், திரு அண்ணா அவர்கள், திரு கலைஞர் அவர்கள், அதனை ஒட்டி இன்றைய தமிழகத்தில் இருக்கின்ற அறியாமையை, மூட நம்பிக்கையை விரட்டியடித்து, அதிலும் குறிப்பாக பெண்கள், பெண்களுக்கான உரிமை, பெண்ணடிமை சீர் தீர்ந்தால்தான் மண்ணடிமை தீரும். எனவேதான் தந்தை பெரியார் பெண்களுக்கென்று முதலில் சீர்திருத்த திருமணத்தை கொண்டு வந்தார்கள், சுயமரியாதை இயக்கத்தை கொண்டு வந்தார்கள். அப்படிப்பட்ட அந்த சுயமரியாதை இயக்கம் வருகின்ற அந்த காலத்திலே நம்முடைய ஒப்பற்ற தலைவர் எழுத்தும் பேச்சும் அவருடைய உயிர் மூச்சு, தமிழக மக்களுடைய காற்று சுவாசம், அந்த எழுத்தும் பேச்சும். இங்கே திராவிட இயக்கம் வளர்வதற்கு அவருடைய எழுத்தும் பேச்சும் மிகப்பெரிய ஊன்றுகோலாக அமைந்தது தமிழகத்திலே. அது சாதாரணப்பட்டது அல்ல. அந்த எழுத்தும் பேச்சும் தமிழ் மீதும் தமிழ் மொழி மீதும் தாய்மொழி மீதும் அவர் கொண்டுள்ள பற்று சாதாரண பற்று அல்ல. இந்த மக்களுக்காக தமிழுக்காக எண்ணற்ற தியாகம் படைத்தவர், எண்ணற்ற தியாகம் படைத்தவர். எனவேதான் அப்படிப்பட்ட அந்த காலகட்டத்தில் முதலில் பெண்கள், பெண்களுக்கு தான், அதான் பெண் அடிமை தீர வேண்டும் என்று சொன்னால் அவர்கள் வாழுகின்ற வாழ்க்கை இல்லறத்திலே அடியெடுத்து வைக்கின்ற பொழுது அந்த நிலைகளில் ஒரு மாற்றம் கொண்டு வர வேண்டும். அதுதான் சீர்திருத்த திருமணம். இந்த மண்ணிலே தமிழகத்திலே சீர்திருத்த திருமணத்தை உருவாக்க தந்தை பெரியார் அவர்கள் அதை செய்தார்கள் என்று சொன்னால் அதற்கான பங்களிப்பு அறிஞர் அண்ணா ஐயா கலைஞர் அவர்களுக்கும் மிக அதிகம் உண்டு. அந்த சீர்திருத்த திருமணத்தை அதை சட்டபூர்வமாக்க வேண்டும். மூன்று முறை மத்திய அரசிடம் கேட்டு பெற முடியாமல் இறுதியாக அதை சட்டமாக்கப்பட்டது. இந்த காலகட்டத்தில் தானே இந்த நாட்டிலே தேசத்திலே மூட நம்பிக்கைகள் எங்கு உருவாகிறது என்று சொன்னால் பெண்கள் மத்தியில் பெண்கள் தான் எளிதாக அதில் உருவாக்குவார்கள், அவர்களை தான் எளிதாக திணிப்பார்கள். எனவே அந்த வகையில் வாழ்க்கை நிலையில் அவர்கள் அடியெடுத்து வைக்கின்ற பொழுது எந்த மொழியுமே விளங்காத மந்திரங்களை நாம் ஏற்று, அங்கு புரோகிதர் செய்வது அத்தனையும் நாம் ஏற்று அந்த திருமணத்தை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆனால் அதற்கு மாறாக நம்முடைய தாய்மொழியில் நம்முடைய தமிழில் வாழ்க்கை ஒப்பந்தம் என்ற நிலையில் அந்த உறுதியை நாம் மேற்கொண்டு அந்த சீர்திருத்த திருமணத்தை தமிழகத்திலே கொண்டு வந்த பெரிய நிலை, அதற்கு பெரிய பங்களிப்பு நமது ஐயா கலைஞர் அவர்களுக்கு உண்டு என்பதை இங்கே நான் பெருமையாக சொல்ல முடியும். அதோடு மட்டுமல்லாமல் பெண்களுக்கு சொத்துரிமை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதிலே பெண்களுக்கு சொத்துரிமை வேண்டும் என்ற சட்டத்தை தமிழகத்திலே கொண்டு வந்தார்கள். பெண்களுக்கு சம உரிமை கிடையாது. பெண்ணியம் என்பது வாயால் பேசுவது மட்டுமல்ல, சிந்திக்கின்ற பொழுது சிந்தனையோடு சேர்த்து செயலையும் உண்டாக்கியவர் நமது தலைவர் கலைஞர் அவர்கள். ஆயிரம் ஆயிரம் பிரச்சனைகளை சொல்லலாம். பெண் கல்வி எட்டாம் வகுப்பு வரையில் படித்த படிக்க வேண்டும், கட்டாயமாக படிக்க வேண்டும். அப்படி படித்தால் அவர்களுக்கு திருமண உதவி தொகை முதல் முதலிலே சட்டமன்றத்தில் அறிவது அறிவித்தது நம்முடைய கலைஞர் அவர்கள். அவர் எழுதிய ஒரு நூலை நான் படித்தேன், சிந்தனையும் செயலும். அதில் ஒரு பாட்டு படிக்கின்ற பொழுது பெண்களுக்கான பிரச்சனை, பெண்கள் எப்படி இந்த சமூகத்தின் நிலை பார்க்கிறது என்பதை இதில் வலியுறுத்தி எழுதியிருக்கிறார்கள்.
அதை படிக்கின்ற பொழுது நமக்கே அது தெரிகிறது. அதுதான் அதுதான் கலைஞர் அவருடைய வார்த்தை, அவருடைய இலக்கிய நடை. இன்றைக்கு சொல்லப்போனால் அவர் சங்க இலக்கியங்களிலிருந்து வார்த்தைகளை பொறுக்கி பொறுக்கி கோர்த்து கோர்த்து இந்த தேச மக்களுக்கு நாவழகு படைத்த கலைஞர் அவர்கள் அந்த வார்த்தைகள் நாவில் வருகின்ற பொழுது, அது இழையோடுகின்ற பொழுது, அதனுடைய சுவை அதிகரிக்கின்ற பொழுது, அந்த காந்த குரலோடு கலந்து வெளியில் வருகின்ற பொழுது கட்சிக்கு அப்பாற்பட்ட மக்களையும் இழுக்கக்கூடிய அந்த சக்தி நம்முடைய ஐயா கலைஞர் அவர்களுக்கு. அவர்கள் தான் அதற்கு நிகர் அவங்க தான். அதை யாராலும் மறுக்கவே முடியாது. அதில் எழுதியிருக்கின்றார் சின்னத்திரை செல்வி. அதை படிக்கின்ற பொழுது ஒரு சின்ன கதை அது அது இருக்கலாம். அதில் இருக்கின்ற வார்த்தைகள், அவருடைய எழுதுகோள் எப்படி அதை அது வந்திருக்கிறது பாருங்கள். அந்த எழுதுகோள் எப்படி அதில் பதியப்பட்டிருக்கிறது என்பதை நாம் பார்க்க முடிகிறது. அவள் ப அவர் என்ன செய்கிறார், அதனுடைய சாராம்சம், ஒரு சின்ன சாராம்சம் என்னவென்று சொன்னால், தன்னை அழிக்க நினைக்கின்ற ஒரு பெண்ணை அவளுக்கு தண்டனை கிடைக்கிறது. அந்த தண்டனையிலிருந்து அவளை மீட்பதற்கு அந்த செல்வி அவள் வந்து அதற்கா அதற்கான முறையிலே முயற்சி மேற்கொள்கின்றாள். அவள் தன்னை அழிக்க நினைத்தாலும் கூட அவளுக்கு ஒரு தண்டனை கிடைத்தது. அதை மன்னித்து அவளை அதிலிருந்து விடுவிப்பதற்காக அவர் முயற்சி மேற்கொள்கிறார். ஆனால் கணவருக்கு அது பிடிக்கவில்லை, தடுத்து நிறுத்துகிறான். ஆனால் அந்த நேரத்தில் இருவருக்கும் வாக்குவாதம் அதிகமாகிறது. அதனுடைய உச்சகட்டமாக கணவன் பேசுகிறான், நீ இப்படி செய்தாய் என்று சொன்னால் நமது குடும்ப வாழ்வில் உறவு முறி முறிக்கப்படும் என்று சொல்லி வார்த்தைகளை வேகமாக வீசி எறிகிறான். அப்பொழுது அந்த பெண் நிதானமாக, அதிர்ச்சியுற்றாலும் கூட நிதானமாக இருந்து அவர் சொல்லுகிறார், என்னுடைய மனசாட்சிப்படி, அதான் கலைஞர் எழுதுகிறார் பாருங்க, என்னுடைய மனசாட்சிப்படி கருணையுடன் இரக்கம் காட்டி, நான் இரக்கம் காட்டி நடந்து கொள்வதை தடுக்க யாராலும் முடியாது. அடுத்த கணமாக அடுத்த எழுத்து எழுதுகிறார், ஆண் ஆதிக்கம், ஆண் ஆதிக்கம் சொற்களை அனலாக வீசுகிறது, ஆனால் பெண் அமைதி காத்து கருத்துரைந்த வார்த்தைகளால் அந்த அனலை நனைத்து விடுகிறாள் என்று எழுதியிருக்கிறார். எவ்வளோ பெரிய பொருள் பாருங்க, எவ்வளோ பெரிய சிந்தனை பாருங்கள். ஆக அப்படி எழுதுகின்ற பொழுதுதான் அதை குறிப்பிட்டு சொல்லுகிறார். பெண்கள் என்னதான் எவ்வளோ பெண்ணியம் பேசுகிற பேசுகின்ற பெண்கள் கூட சில நேரங்களிலே நல்ல தருணத்தில் கூட, வாய்ப்பிருக்கின்ற நேரத்தில் கூட அதை எதிர்த்து சொல்வதற்கு தவறுகிறார்கள். ஆனால் அப்படி இல்லாமல் தன்னுடைய உரிமைக்காக குரல் கொடுக்க வேண்டும் என்று அந்த இடத்துல பதிவு செய்கின்றார். அதோடு மட்டுமல்லாமல் பல அதில் சில ஓமானம் சொல்லுகிறார். மிருகம் காட்டில் பெரிய ராஜா இதுனா சிங்கம் தான். சிங்கத்துக்கு வந்து பிடரு முடி இருக்கும். ஆனால் வந்து அது ஆண் சிங்கத்திற்கு, பெண் சிங்கத்திற்கு பிடரி முடி இருக்காது. ஆனால் ஆண் சிங்கம் அப்படி பெரிய ராஜாவாக இருந்தாலும் அது வெளியில் கிளம்பாது, இரை தேட போகாது, சோம்பேறியாக இருக்கும். ஆனால் பெண் சிங்கம் அப்படி அல்ல. பெண் சிங்கம் அந்த காட்டில் இருக்கின்ற விலங்குகளை வேட்டையாடி உணவா உணவாக்கக்கூடிய வல்லமை பொருந்தியது பெண் சிங்கம். அதே போல பறவை, தேசிய பறவை மயில். ஆண் மயில் அழகாக இருக்கும், கொண்டை இருக்கும், வண்ண வண்ண தோகைகளால் அப்படியே தோகை விரித்து ஆடும். ஆனால் பெண்மயில் அப்படி அல்ல. பெண்மயில் வந்து அழகாக இருக்காது, கொண்டை இருக்காது. ஆனால் வர்ணிக்கின்ற பொழுது ஒரு ஆண்மகனை பார்த்து இது வந்து சிங்கம், ஆண் சிங்கம் என்று சொல்லுவார்கள். எழுதுகிறார் ஐயா தான் எழுதுகிறார், கலைஞர் ஐயா தான் எழுதுகிறார், ஆண் சிங்கம் என்று சொல்வார்கள். ஆனால் அந்த பெண்ணை பார்த்து பெண் மயில் என்று சொல்லுவார்கள், பெண் மயில் என்று சொல்வார்கள். ஆனால் அப்படி இருந்தும் கூட மிருகங்களில் ஆண் பெண் வேறுபாடு இல்லை, பறவைகளில் ஆண் பெண் வேறுபாடு இல்லை. ஆனால் மனிதர்களில் அங்க அவயங்கள் தனியாக இருந்தாலும் மிருகங்களுக்கும் பறவைகளுக்கும் அதல்ல, ஆனால் மனிதர்களிடம் அப்படி இருக்கிறது என்பதை மிக அழகாக சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். எனவே பெண்கள் பெண்ணியம் என்று பேசுகின்ற பொழுது இன்னும் ஒன்றை நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ரெண்டாயிரத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல், ஒன்றுபட்ட தஞ்சை மாவட்டம். அந்த ஒன்றுபட்ட தஞ்சை மாவட்டம் தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்ட வே நாகப்பட்டினம் மூன்று மாவட்டங்கள் உள்ளிட்ட வேட்பாளர்கள் கொண்ட பிரமாண்டமான பொதுக்கூட்டம் திருவாரூர் தேரடியில் நடக்கின்றது. வேட்பாளர்கள் அறிமுக கூட்டம். எல்லா வேட்பாளர்களும் அங்கே வந்திருக்கிறார்கள். நானும் ஒரு வேட்பாளர். அப்பொழுது அந்த பிரம்மாண்டமான கூட்டம், லட்சோப லட்ச வாக்காளர்கள் அங்கே கூடியிருக்கிறார்கள். அந்த கூட்டத்தில் வேட்பாளர்கள் அனைவரின் சார்பில் ஒருவர் பேச வேண்டும், யார் பேசுவது என்று பேசிக்கொண்டிருக்கின்ற பொழுது கலைஞர் அவர்கள் ஒரு பெண் பேசட்டும், பத்மாவதி பேசட்டும் என்று சொன்னார்கள். எப்படி பாருங்கள், இந்த பெண்ணிய சிந்தனை. அவ்வளோ பேர் இருக்கின்ற பொழுது பத்மாவதி ஒரு பெண் பேச வேண்டும் என்று சொன்னார்கள். எவ்வளோ பெரிய வேலை. முதல் முதலில் வெற்றிக்கு வித்திட்டார்கள். அத்தனை வேட்பாளர்களும் அங்கே வெற்றி பெற்றார்கள். அது வேட்பாளர் அறிமுக கூட்டம். இப்படி அவர்களுடைய வாழ்க்கையில் சிந்தனை மட்டுமல்ல, செயலிலும் உண்டு. அந்த நூல் எழுதியிருக்கிறார்கள், சிந்தனையும் செயலும் என்ற நூல் என்று பார்க்கின்ற பொழுது அதே போன்று சமூக நீதி. இன்றைக்கு தமிழகத்திலே சமூக நீதி கிடைத்திருக்கிறது என்று சொன்னால் அடக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு இட ஒதுக்கீடு எவ்வளோ மிகப்பெரிய பிரச்சனை, எத்தனை பெரிய பிரச்சனை. இன்றைக்கு ஜாதிய அடக்குமுறை என்று சொல்லுகின்ற பொழுது, அதாவது பெண்ணும் ஜாதியும் பெண்ணடிமையும் ஒன்றோடு ஒன்று இணைந்தது. பெண்ணடிமை தீர்ந்தாதான் இந்த ஜாதியும் தீரும். ஆக அதை நன்கு கண்டறிந்த கலைஞர் அவர்கள் பெண் இடஒதுக்கீடு, தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு இடஒதுக்கீடு, எஸ்சி எஸ்டிக்கு இடஒதுக்கீடு, இட இடஒதுக்கீடு கொடுத்து சட்டமாக்கி அழகுபடுத்தி பார்த்தவர்கள் ஐயா கலைஞர் அவர்கள். அவர் மீசை முளைக்காத மீசை முளைத்த பருவத்திலே என்ற ஒரு சின்ன நூலில் ஒரு ஒரு கவிதை எழுதியிருக்கின்றார், ஒரு ரெண்டடி. மாமரத்தில் தாவுகின்ற மல்லிகையே, மாமரத்தில் தாவுகின்ற மல்லிகையே, மானிடர் மானிடர்கள் கூறுகின்ற ஜாதி உனக்கில்லையே. எவ்வளோ அற்புதமாக சொல்லியிருக்கிறாங்க பாருங்க, எவ்வளோ அற்புதமா. மல்லிகை செடி எல்லாம் எதனாலும் தாகும், ஆனால் மானிட பிறவிகள் ஜாதியாக ஒதுக்கி வைக்கின்றார்கள், கூறுபடுத்துகிறார்கள். ஏன் உனக்கு அது இல்லை என்று கேட்கின்றார்கள். அந்த வயதிலேயே அந்த வயதிலேயே கேட்கின்றார்கள். ஆக இது போன்ற அந்த நேரத்தில் நாம் இதையெல்லாம் பார்க்க வேண்டியிருக்கின்றது. சமூக நீதி, இந்த சமூக நீதி சாதாரணமாக கிடைக்காது. இன்றைக்கு அரசில் வேலை வாய்ப்பிலே சமூக நீதி கிடைத்திருக்கிறது என்று சொன்னால் அதற்கு தமிழகத்திலே நமது கலைஞர் அவர்கள் தான் சட்டமாக்கினார்கள். இன்னும் இப்படிப்பட்ட நேரத்தில் நான் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கின்ற அந்த காலகட்டத்தில் நம்ம தமிழகத்திலேயே தனி தொகுதி சிற்றூராட்சி, மூன்று சிற்றூராட்சி, கோட்டக்கச்சி கோட்டக்கச்சி ஏந்தல், மூன்று பாப்பாப்பட்டி, கீரிப்பட்டி, கோட்டக்கச்சி ஏந்தல் என்ற அந்த மூன்று சிற்றூராட்சிகளும் தனி தொகுதி. ஆனால் அங்கு தேர்தலே நடத்த முடியலை. ஆதிக்க சக்திகள் தலித்துக்கு இடம் கொடுக்கல, தலைமை பொறுப்பு ஏறு அவர்கள் தலைமை பண்புக்கு தலைமை பொறுப்புக்கு வருவதை யாரும் அனுமதிக்கவில்லை. ஆனால் அந்த நேரத்திலே சட்டமன்றத்திலே இந்த பிரச்சனை இது விவாதம் வர இருக்கிறது. எங்களுடைய முன்னாள் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர் தோழர் தா பாண்டியன் அவர்களோடு நானும் கலைஞர் ஐயா அவர்களை பார்க்க சென்றோம். அங்கே பார்த்து பேசி கொண்டிருக்கின்ற பொழுது, இந்த பிரச்சனையை முன்வைக்கின்ற பொழுது, இந்த கோரிக்கையை முன்வைக்கின்ற பொழுது இருவேறு கருத்துக்கள் வருகின்றன. ஒன்று, தனி தொகுதியை எடுக்க வேண்டும், பொது தொகுதியாக்க வேண்டும், அப்படி இல்லை என்றால் அங்கே தேர்தல் நடத்த வேண்டும், இரண்டு வருகிறது என்று சொன்னார்கள். நான் கே நான் சொன்னேன், உங்கள் காலத்திலே எங்களுக்கு சமூக நீதி கிடைக்கவில்லை என்றால் வேறு எப்போது இந்த சமூக நீதி கிடைக்கப் போகிறது என்று நான் கேட்டு கேட்டேன். அப்பொழுது அவர்கள் சொன்னார்கள், நீ வேணும்னா பத்மா அங்கே போய் நிற்கிறியா அந்த தொகுதியில் அப்படி என்று சொன்னார்கள். நான் சொன்னேன், சிற்றூராட்சி சட்டத்தில் இடம் கொடுத்தால் போவதற்கு வாய்ப்பு இருந்தால் தாங்கள் அதை சொன்னால் நான் சிரமேற்றி நிறைவேற்றி தருகிறேன் என்று சொன்னேன். ஆனாலும் மறுநாள் சட்டமன்றத்தில் மூன்று அந்த தனி சிற்றூராட்சிகளுக்கும் தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டது. தேர்தல் நடந்தது. மூன்று தனி வேட்பாளர்கள் வெற்றி பெற்றார்கள், அரியணை ஏறினார்கள். இது யார் காலத்தில் எப்படி செய்ய முடிஞ்சது? சிந்தனை, அந்த சிந்தனை ஓட்டம், சாதாரண மக்கள், உழைக்கின்ற மக்கள், கடைகோடியில் கிடக்கின்ற மக்களுடைய வாழ்க்கை நிலையை கண்ணால் கண் அன்றாட நிகழ்வுகளை பார்த்த கலைஞர் அவர்கள் இப்படிப்பட்ட இந்த காலகட்டத்தில் தமிழகத்திலே இது ஒரு கேடா, இதை மாற்ற வேண்டும் என்று சொல்லி அந்த தேர்தலை வைத்து அரியணை ஏற்றி அழகு பார்த்தார்கள். இதெல்லாம் நாம் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். அதே போன்று சட்டமன்றம் என்று சொல்லுகின்ற பொழுது நான் ஒன்றை மட்டும் குறிப்பிட்டு முடித்துக் கொள்கின்றேன். சட்டமன்றம் சட்டமன்றம் அவை, அந்த சட்டமன்றத்தில் நமது அன்றைய முதல்வர் கலைஞர் அவர்கள் உட்கார்ந்திருக்கின்ற பொழுது, அவர்கள் சட்டமன்றத்தில் அவையில் நடக்கின்ற நிகழ்வுகளை பார்க்கின்ற பொழுது அவர்கள் அதற்கு அவர்கள் அளிக்கின்ற விளக்கம், அவர்கள் சொல்லுகின்ற அந்த சொல், அந்த சட்டமன்றத்தில் அந்த அன்பு, அரவணைப்பு, நகைச்சுவை, இன்னும் சொல்ல போனால் கேள்விக்கு ஏற்ற பொருள்படக்கூடிய அந்த விடைக்கேற்ற வினா, வினாவுக்கு ஏற்ற விடை, இதை இது எப்படி சொல்வதென்றே தெரியாது நமக்கு, எப்படி சொல்வதென்றே தெரியாது. முத்துக்குளியல் என்ற ஒரு புத்தகத்திலே, ஒரு நூலிலே எழுதியிருக்கின்றார், ஆளுங்கட்சி எதிர்கட்சி இரண்டும் இரண்டு கண்கள், ஆளுங்கட்சியும் எதிர்கட்சியும் இரண்டு கண்கள். இரண்டு கண்கள் என்று சொன்னால் ஒரு கண் பழுதடைந்து விட்டால் ஒரு கண்ணால் தான் பார்க்க முடியும். ஆக இரண்டு கண்கள் என்று சொல்லக்கூடாது. அதற்கு மாறாக என்ன சொல்லலாம்? அதற்கு மாறான வார்த்தை யாருக்கும் பண்ண செய்ய முடியாது உடனடியாக. அதில் எழுதியிருக்கின்றார், அதற்கு மாறாக நாணயம் என்று வைத்துக் கொள்ளலாம். அப்ப நாணயம் என்று என்ன என்றால் என்ன? காசு. ஒரு பக்கத்தில் பூ இருக்கும், இன்னொரு பக்கத்தில் தலை இருக்கும். ஆக ஏதோ ஒரு பக்கம் அது அழிந்து விட்டால், தேய்ந்து விட்டால் அவ்வளவுதான், அந்த காசு செல்லா காசாகிவிடும். எனவேதான் நாணயம் என்ற சொல் அந்த அவைக்கு எவ்வளவு பொருத்தமான, எல்லா வகையிலையும் எல்லா வகையிலையும் அது எவ்வளவு ஒரு பொருத்தமான சொல்லை கண்டெடுத்து அந்த நூலில் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அதை படிக்கின்ற பொழுது உண்மையில நாம் பல சிந்தனைகள், நமக்கு பல சிந்தனைகள் வரக்கூடிய நிலை இருக்கிறது. அதே சட்டமன்றத்தில் ஒரு நிகழ்வு, சட்டமன்றத்தில் அன்றைக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்கட்சி, இன்றைக்கு துணை முதல்வராக இருக்கின்ற திரு ஓ பி எஸ் அவர்கள் எதிர்கட்சி தலைவராக இருந்தார். சட்டமன்ற நிகழ்வுகளிலே நான்கு அண்ணா தி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த சட்டமன்ற உறுப்பினர்களை ஒரு இடைநீக்கம் நான்கு நாட்கள் இடைநீக்கம் செய்து விட்டார்கள். இடைநீக்கம் செய்து இரண்டு நாள் ஆகிவிட்டது. மூன்றாம் நாள் அவை கூடிய உடனே அவர்களை உள்ளே அழைக்க வேண்டும் என்ற ஒரு கருத்து மேலோங்கி வந்து அவர் சட்டமன்ற எதிர்கட்சி தலைவர் அவர்கள் அதை முன்வைக்கின்றார்கள். என்ன முன்வைக்கின்றார்கள் என்று சொன்னால், நான்கு தினம் அவர்களை அவையிலிருந்து வெளியேற்றிவிட்டோம், அவர்கள் இரண்டு நாள் தண்டனை பெற்று விட்டார்கள், அவர்களை அதை தண்டனையாக நினைத்து உள்ளே அவர்களை அழைக்கலாம் என்று சொல்லி அவர்களுடைய கோரிக்கையை முன்வைத்தார்கள். உடனே அன்றைய முதல்வர் கலைஞர் அவர்கள் சொன்னார், அவர்களும் சட்டமன்ற உறுப்பினர்கள், சக சட்டமன்ற உறுப்பினர்கள், இந்த அவையில் இருந்தவர்கள், நான்கு தினம் அவர்களை இடைநீக்கம் செய்து வைத்தார்கள். அவை அவைக்கு வர விடாமல் நீக்கம் செய்து வைத்திருந்தோம். ஆனால் எதிர்கட்சி தலைவர் இரண்டு நாள் அவர்களுக்கு தண்டனை, அது தண்டனையாக இருக்கட்டும் என்று சொல்லுகிறார். ஒரு சக சட்டமன்ற உறுப்பினருக்கு இவ்வளவு பெரிய ஒரு சொல்லை, தண்டனை என்ற ஒரு சொல்லை நாம் சொல்ல வேண்டுமா? அப்படி சொல்லக்கூடாது. அதற்கு மாறாக ஒரு சொல்லை கண்டுபிடிக்க வேண்டும். அதற்கு மாற்று பொருத்தமான ஒரு சொல்லை தண்டனை என்று சொல்லக்கூடாது. சட்டமன்ற உறுப்பினர், சக சட்டமன்ற உறுப்பினர், தண்டனை என்பது வேறொரு கருத்து, அது தண்டனை வேண்டாம், மாற்றி என்ன சொல்லலாம் என்று அவையே ஒரு வினாடி அசந்து போயிருக்கின்ற போது அந்த செகண்டில் அந்த செகண்டில் சொன்னார்கள், பரிகாரம் என்று வைத்துக் கொள்வோம். அதுதாங்க நம்முடைய தலைவர், அதுதான் தலைவர். எப்படி வார்த்தைகள், சொற்கள் அதை கண்டறிந்தது நேரத்திற்கு தகுந்தவாறு சொல்லுவார்கள். அதோடு மட்டும் மூன்றாம் முறை அரியணை ஏர்ந்த பிறகு, அவர் அரியணை ஏற்ற பிறகு டெல்லிக்கு செல்லுகிறார். அங்கே தமிழ்நாடு இல்லத்தில் அவர்கள் தங்கியிருக்கின்ற பொழுது அங்கே நம்ம தொண்டர்கள் எல்லாம் பார்க்க செல்கிறார்கள். எல்லோரும் பூமாலை கொண்டு செல்கிறார்கள், பூங்கொத்து கொண்டு செல்கிறார்கள். எல்லோரும் கையில் கொடுத்து விட்டு அவரோடு உரையாடி கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது கொஞ்சம் நேரம் கடந்த பிறகு கலைஞர் அவர்கள் சொல்லுகிறார்கள், பனிக்காலம், இந்த காலம் பனிக்காலம், மேலே இருந்து நிறைய பனி பொழிந்து கொண்டிருக்கிறது, மேலிருந்து பனி நிறைய பொழிந்து கொண்டிருக்கிறது, எனக்கும் நிறைய பணிகள் இருக்கிறது, அது பனி பொழிந்து கொண்டிருக்கிறது, எனக்கு நிறைய பணிகள் இருக்கிறது, முடித்து கொள்ளலாம் என்று நகைச்சுவையாக பேசி சிரித்து கொண்டு சொல்லுகிறார். இடையே கடைசி நேரத்தில் சிரித்து கொண்டு பேசுகிறார். அப்பொழுதுதான் இவர்களுக்கு விளங்குகிறது, அது பனி காலம், பனி பெய்கிறது, அதோடு பேசுகின்றவர்கள் எனக்கு ஐஸ் வச்சு பேசுவதால் நான் பனியிலேயே ஐஸிலே நனைந்து விடுவேன், நிறுத்து கொள்ளுங்கள் என்பதை சொல்லாமல் சொல்லி நகைச்சுவையோடு சொல்லி அதை முடிக்கிறார். அதுதாங்க, அதுதான் சகத்தோ சக தலைவர்கள், சகத்தோழர்கள், தொண்டர்கள் பார்க்க வருகின்ற பொழுது அவர்கள் புகழ்ந்து பேசுகிறார்கள். வேண்டாம் என்று சொல்ல முடியவில்லை, நேருக்கு நேர் சொல்லி அவர்களை அவர்களை இன்சல்ட் பண்ண முடியலை. அதற்கு மாறாக எப்படி சொல்ல வேண்டுமோ, எப்படி அவர்கள் புரிந்து கொள்வார்களோ அதற்கேற்ப சொற்களை பயன்படுத்தி அவர்களும் தன்னை ப தெரிந்து கொண்டு சிரிக்கக்கூடிய வகையில் சிரிக்கக்கூடிய வகையில் அதை சொல்லி நகைச்சுவையோடு முடித்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அதுதான் நம்முடைய தலைவர். இதெல்லாம் நம்ம வந்து சட்டமன்ற நிகழ்வுகளில் சொல்ல வேண்டும் என்றால் ஏராளமாக சொல்லலாம். இந்த தேசத்திலே சாதாரண மக்களுக்கு, விவசாய தொழிலாளிகளுக்கு வாரியம், விவசாய தொழிலாளி பெண்களுக்கு சம வேலைக்கு சம ஊதியம், கோலப்பன் குழு பரிந்துரை, அதை அமுல்படுத்தினார். சம வேலைக்கு சம ஊதியம் இல்லை, போராடி கொண்டிருந்தோம், நீண்டகால் போராடினோம்.
ஒரு வாழ்வு என்று சொல்லுகின்ற பொழுது, வாழ்ந்த காலம் என்று சொல்லுகின்ற பொழுது, நாட்டுக்காக, நாட்டு மக்களுக்காக, நாட்டு மக்களின் மனித பிரச்சனைகளுக்காக மனிதன் மனிதனாக வாழ வேண்டும் என்பதை கண்டறிந்து நிறைவேற்றிய மாபெரும் தலைவர் நம்முடைய கலைஞர் அவர்கள். மறக்க முடியுமா? இன்றைக்கு இந்த தமிழக மக்கள் மட்டுமல்ல, தேச மக்கள் மட்டுமல்ல, உலகம், இன்றைக்கு உலக மக்களே உலக மக்களே நித்தம் நித்தம் நினைக்கக்கூடிய வகையிலே தாய் என்ற நாள் நாவல் கம்யூனிஸ்ட் கட்சியில் ஆழ்ந்த பற்று கொண்டவர். தாய் என்ற நாவலை எளிய முறையில் மக்களுக்கு விளங்கக்கூடிய வகையில் கவிதை நடையில் மொழியாக்கம் செய்து தமிழக மக்களுக்கு அளித்த மிகப்பெரிய பெருமையை யாராலும் மறுக்க முடியுமா? யாராலும் மறுக்க முடியுமா? இத்தனை ஆண்டு காலம் ஐந்து முறை தமிழகத்தின் முதல்வராக, ஐம்பது ஆண்டு காலம் சட்டமன்ற உறுப்பினராக இந்த தேச மக்கள், தமிழக மக்களுக்கு அவர்கள் பணியாற்றியிருக்கிறார்கள் என்று சொன்னால் இந்த வரலாறு சாதாரண வரலாறு அல்ல. இந்த வரலாறு, இந்த பாதை ஒவ்வொன்றிலும் நம்முடைய வாழ்நிலை பங்களிப்பு, அவருடைய பங்களிப்பு, வாழ்நிலையின் உயர்வுக்கான பங்களிப்பு அந்த வரலாற்றில் இருக்கிறது. அந்த வரலாறு சொல்லும், இன்றல்ல நாளல்ல, காலங்காலமாக இந்த வரலாறு பதிவு பதிக்கப்பட்ட வரலாறு. இந்த பதிவு இந்த தேச மக்களை என்றென்றும் போற்றும். இன்றைக்கு தமிழகத்திலே இந்த திராவிட முன்னேற்ற கழகத்திலே மாணவர் பருவத்திலிருந்து தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு பணியாற்றி மிசா சட்டத்திலே சிறை கொட்டடிக்கு சென்று சிறை கொட்டடியில் காவல்துறை அடக்குமுறைக்கு ஆளாக்கப்பட்டு அது அழியா தழும்பாக அன்றைக்கு தமிழக மக்கள் மத்தியில் வலம் வந்து ஒரு பொறுப்பு மிகுந்த ஒரு பொறுப்பான தலைவராக திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்ற மதிப்புமிகு அண்ணன் ஸ்டாலின் அவர்களை இந்த நேரத்தில் மனதார வாழ்த்துகின்றேன். இதுபோன்று இன்றைக்கு இந்த நேரத்தில் நாம் நினைத்து பார்க்க வேண்டும் என்று சொன்னால், இந்த வரலாற்று பின்னணியில், வரலாற்று பாதையில் லட்சோப லட்ச கோடிக்கணக்கான மக்கள் மத்தியிலே மங்காத அணையாத விளக்காக குடிக்கொண்டிருக்கின்ற நமது ஒப்பற்ற தலைவர் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்களுடைய புகழ் ஓங்குக, அவர்கள் புக புகழ் வளர வேண்டும் என்று மீண்டும் ஒரு முறை என்னுடைய வீர வணக்கத்தை செலுத்தி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.